சட்டமேதை அம்பேத்கர் அவர்களை அவதூறாக சித்தரித்த மத்திய உள்துறை அமைச்சரை கண்டித்தும் பதவி விலக வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நாகப்பட்டினத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. நாகப்பட்டினம் தொகுதி செயலாளர் அறிவழகன் தலைமையில் விடுதலை சிறுத்தை கட்சியினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது எர்ணாகுளம் காரைக்கால் ரயிலை மறிப்பதற்காக தண்டவாளத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மத்திய அமைச்சர் அமித்ஷா உருவப்படத்தை கையில் ஏந்தி அவரை கண்டித்தும் அமித்ஷா பதவி விலக வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களை வேனில் ஏற்றுவதற்கு முன்பாக விடுதலை சிறுத்தை கட்சியினர் எடுத்து வந்த அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு ரயில் நிலையத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து கைது செய்யப்பட்டவர்கள் தனியார் திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர். இதேபோல் கீழ்வேலூரில் ரயிலை மறைக்க முயன்ற 50க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் கைது செய்யப்பட்டனர்.
மத்திய அரசு பிஜேபி, அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு, விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கிறோம். மோடி அரசு, மோடி அரசு, மதவாத மோடி அரசு. சார் அதெல்லாம் பண்ண மாட்டோம் சார், கேர பண்றோம் சார், கேர சார், ஒரு படத்தோட செய்திக்கு தான் ஒரு படம். மோடி அரசு, பதவி விலக்கு, பதவி விலக்கு, உள்துறை அமைச்சர், அமித்ஷாவை பதவி விலக்கு, புரட்சி சாவை கைது செய், கைது செய், பதவி விலக்கு, பதவி விலகு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம், தேச தந்தை அம்பேத்கர், தேச தந்தை அம்பேத்கர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மத்திய அமைச்சர் அமித்ஷாவே, மத்திய அமைச்சர் அமித்ஷாவே, மத்திய அமைச்சர் அமித்ஷாவே, மத்திய அமைச்சர் அமித்ஷாவே. இழிவுபடுத்தி பேசிய RSS கைகூலி, RSS கைகூலி, RSS கைகூலி, அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தேச தந்தை பாபா சாஹேப், தேச தந்தை பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு, வீர வணக்கம். அம்பேத்கருக்கு வீர வணக்கம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சனாதன கைகூலி, சனாதன கைகூலி. அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். வாழ்க, வாழ்க, வாழ்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. புரட்சியாளர் வாழ்கவே. புரட்சியாளர் வாழ்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. விடுதலை சிறுத்தைகள் வாழ்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. விடுதலை சிறுத்தைகள் வாழ்கவே. வீர வணக்கம். வீர கழுத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வீர எழுவோம். தேசத்தந்தை பாபா சாஹேப், புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். பதவி விலகு அரசே, மோடி அரசே, மத்திய அரசே, மோடி அரசே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. RSS கைகூலி, RSS கைகூலி. அமித்ஷாவே பதவி விலகு.